Hari Om. NextGen Astro சேனலில் அனைவருக்கும் வணக்கத்துடன் ஆனி மாத பலன்கள். எதுக்காக இந்த ராசி பலன் பார்க்கணும்? இது எல்லாருக்கும் ஒரு கேள்வி. இந்த ராசி பலன் பார்க்கறதுனால என்ன நடக்க போகுது? ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க ராசி பலன்கள். சார் இதெல்லாம் பார்க்கலாமா வேணாமா சார்? எப்பயுமே நீங்கள் பலன்கள் பார்க்கறது வந்து உங்களுக்கு பிறந்த கால ஜாதகப்படி தான் பலன்கள் அமையும். இப்படி பார்க்கறதுக்கு பேர் கோச்சார பலன்கள்னு பேர். கோச்சார பலன்கள்னா என்ன அப்படின்னு கேட்டால் கோல் சாரம். இன்னைக்கு கிரகம் எப்படி இருக்குது? ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த போது ஒரு டிரான்சிட் இருந்திருக்கும், அதுதான் அவங்களுடைய ஜாதகமாக அமையும். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு குழந்தை பிறக்குது, அதுதான் அந்த குழந்தைக்கு ஜாதகம். லக்னம் மட்டும் டயத்தை பொறுத்து மாறும். இப்போ ஆனி மாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பிறந்தால் மிதுன லக்னமாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி எப்பயுமே கெடக்கூடாது. ஒரு லக்னாதிபதி கெடுறதுன்னா அப்புறம் அந்த ஜாதகம் சரியில்லாமல் போயிடும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம சொல்ல போகிற ஜோசியம் ராசி பலன்கள் சுகர்நாடி முறையில். சுகர் நாடிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், சுகர்ம முனிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மகரிஷி நம்மளுடைய ராசி பலன்கள், கிரகசாரங்கள், திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் எழுதி வச்சிருக்கார். அந்த சுகர் பிரம்மரிஷி என்று சொல்லக்கூடிய சுகர் பிரம்மர்னு பேர். அந்த பிரம்மருடைய அனுகிரகத்துப்படி இந்த ராசி பலன்கள் சொல்லப்படுது. இப்போ நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏன் ஜாதகப்படி நிறைய பேர் சொல்கிறாங்க ஆனால் நடக்க மாட்டேங்குதுன்னு ஒரு கவலை இருக்கும். அதுக்கு தான் பிறந்த கால ஜாதகத்தை பார்க்கணும். பிறந்த கால ஜாதகம் என்பது என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் பிறக்கும் போது, இப்போ ஒரு உதாரணமாக ஒரு டேட்டா பர்த் வச்சுக்கோங்க, இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது எண்பத்தெட்டு ஏதோ ஒன்று, இந்த டேட்டில் ஒரு டைமில் பிறந்திருப்போம். அந்த ஜாதகப்படியான கணிப்புகளை நீங்கள் கரெக்டாக பார்க்கணும். என்ன தசாபுத்தி, என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, என்ன யோகத்தில் பிறந்திருக்காங்க, என்ன திதியில் பிறந்திருக்காங்க, என்ன கரணத்தில் பிறந்திருக்காங்க, இதைத்தான் அஞ் பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சு விதமான யோகமாக சொல்லுவாங்க. பஞ்சாங்கம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். கிழமை, என்ன கிழமையில் பிறந்தாங்க. கிழமையில் பிறக்கிறதெல்லாம் முக்கியமா சார்? கண்டிப்பாக முக்கியம். கிழமநாதன் கிடக்கூடாது. நீங்கள் எந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீங்களோ அந்த கிழமைநாதன் கிடக்கூடாது. சரி, கிழமைக்கு அப்புறம் என்ன? நட்சத்திரம் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் நட்சத்திரம். திதி, திதியும் தெரியும். யோகம், இருபத்தேழு நாம யோகங்கள் இருக்குது. என்னென்ன நாம யோகம்? விஸ்கம்பம், பிரீத்தி, இந்த மாதிரி நிறைய நாம யோகங்கள் இருக்குது. இந்த மாதிரி இருபத்தேழு நாம யோகங்கள் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு நாம யோகம். எப்படி நட்சத்திரம் அஸ்வினியில் ஆரம்பிக்குதோ அது மாதிரி நாம யோகங்கள் பூசத்தில் ஆரம்பிக்கும்.
அந்த பூசத்தில் ஆரம்பித்து திரும்ப புனர்பூசம் வரைக்கும் வரும். இந்த மாதிரி திதியும் ஒரு இடத்துல ஆரம்பிக்கும், கர்ணம் ஒரு இடத்துல ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பல இடங்களில் பார்க்கும்போது அதுதான் யோகம்னு சொல்லப்படுது. நிறைய பேர்ட்ட கேட்குறேன், என்ன யோகத்தில் பிறந்தீங்க நீங்கள்? சார் நாங்கள் வந்து ஒரு நல்ல யோகத்தில் பிறந்தோம் சார் அப்படிம்பாங்க. இதில் யோகத்தில் இன்னொரு யோகம் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? விபரீத ராஜயோகம் அப்படின்னு ஒரு யோகம். அந்த மாதிரி அந்த யோகங்கள் வேற. நம்ம பிறக்கும்போது ஒரு யோகம் இருக்கும், அந்த யோகத்தையும் பார்த்து பலன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கரணம்னு ஒன்று இருக்குது. திதியில் பாதி கரணம். திதினா தெரியும் உங்களுக்கு. அந்த திதியில் பாதி கரணம், கரணம் காரியத் பவா அப்படிம்பாங்க. நிறைய கோயில்களெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணும்போது என்ன போட்டிருப்பாங்கன்னா, இந்த கும்பாபிஷேகத்துலாம் பார்த்தீங்கன்னா கர்ணம் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. இந்த கரணத்தில் இந்த கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் அஞ்சு அங்கங்கள் என்று சொல்லக்கூடிய பஞ்சாங்கம் கண்டிப்பாக நமக்கு தெரியணும். இப்போ பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்கள், ஆனி மாத ராசி பலன்களை இப்போ பார்ப்போம். kanni rasi அன்பர்களுக்கு, kanni ராசியில் பிறந்தவங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ராம பக்தர்களாக இருப்பார்கள். தங்களுடைய சுய உழைப்பால் முன்னுக்கு வந்தவர்களாக இருப்பார்கள். தந்தையின் சொத்தை இருக்கட்டும், பேரம்பேத்தி கொடுத்துக்கட்டும், என் உழைப்பில் நான் முன்னுக்கு வர வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. நினைத்ததை சாதிக்கும் வல்லமை படைத்தவர்கள் kanni ராசிக்காரர்கள். இவர்கள் பெரும்பாலும் தங்களுடைய உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதை காணும் இதை காணும் அப்படின்னு சொல்லி இவர்கள் நிறைய கம்ப்ளைண்ட் வரும் இவங்கள்ட்ட. இவங்கள்ட்ட சில பிரச்சனைலாம் இருக்கும். தொழிலில் நல்ல நிலைமைக்கு வரக்கூடியவர்கள், பெரிய பெரிய அதிர்ஷ்டசாலிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு காரணமாக இருந்தவர்கள், ஏணிப்படியாகவே இருந்துட்டங்க அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த kanni ராசிக்காரர். தன்னுடைய உழைப்பை மற்றவர்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகநிலை படைத்தவர்கள் kanni ராசிக்காரர்கள். kanni ராசிக்காரர்கள் பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்படுத்தி கொள்வதற்கு சுந்தரகாண்டம் படிப்பது மிகச் சிறப்பு. சுந்தரகாண்டம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். kanni ராசியில் பிறந்தவர்கள் சுந்தரகாண்டத்திற்கு அவ்வளோ பவருங்க. நம் கடந்து போகக்கூடிய பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு பிரச்சனை, திருமண விஷயத்தில் பிரச்சனை, குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு அடித்தளத்தை நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான கருத்தை தரக்கூடிய சுந்தர காண்டம் படித்தால் சோதனை மீட்க வருவான். ஒரு சிரஞ்சீவியினுடைய அருளை பெறுவதற்கு சுந்தரகாண்டம் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல பலன்களை தரும். kanni ராசியில் பிறந்தவர்களுக்கு கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். காலபுருஷனினுடைய ஆறாவது ராசியாக இருப்பதனால் கடனை குறைத்து கொள்வது மிகவும் சிறப்பு. கடன் வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்து இருக்கக்கூடாது. கடனை வளர்த்தால் அது வெள்ளாமை போல் வளருங்கிறான். வெள்ளாமைன்னா தெரியுமா உங்களுக்கு? நெல் விதைச்சா நெல் வரும், கடன் விதைச்சா கடன் வந்துடும். கடன் மிகப்பெரிய கடன் சுமைகள் அதிகமாக வந்துடும். அதனால கடனை குறைத்து கொள்ள வேண்டும்.
kanni ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். பத்தாம் இடத்தில் திக்பலம். நிறைய பேர் இந்த அரசு பரீட்சை எழுதுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அரசாங்க பரீட்சை எழுதி எப்படியாவது நான் நல்ல இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறேங்க அப்படின்னு, அதுக்கெல்லாம் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அரசாங்க பரீட்சை எடுத்து ஒரு நல்ல இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் திக்பலம் பெற்ற சூரியன் மிகச்சிறப்பான செயலை செய்கிறது. அப்ளிகேஷன் போடுறதுக்கு நல்ல மாதம் ஆனி மாதம். அதுவும் kanni ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதி நல்ல இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். அதனால் திக்பலம் பெற்ற கிரகங்கள் மனிதனை வாழ வைக்கும். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டத்தில் உங்களுக்கு சுப கிரகங்கள் வரும் காலத்தில் மிகப்பெரிய அற்புதங்களை தரும். தசாபுத்தியும் பார்த்துக்கணும். தசாபுத்தி உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய புத்தியாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும் என்ற நல்ல தகவல் பயனுள்ளது.